பரிசுத்தர இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்த வசன தலைப்பு என்னவென்றால் அழைத்தல் என்கிற தலைப்பில் ஒரு சில வார்த்தைகளை உங்கள் முன் பேசலாம் என்று நினைக்கிறேன். அந்த தலைப்புக்கு முதலாவது தரிசனத்தின் மேன்மை என்கிற தலைப்பிலும், இரண்டாவது தரிசனத்தில் உறுதி என்கிறதிலும், மூன்றாவது மேன்மையை அனுபவி என்கிற விதத்திலும் நான் உங்களோடு பேச போகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொன்றை பிடித்து கொண்டு கர்த்தரை நோக்கி ஜெபிப்பீர்கள் என்ற உங்கள் வாழ்க்கையில மறுபடியும் அவர் மேன்மையை உருவாக்க கர்த்தர் வல்லமையுடையவராக இருக்கிறார். இன்றைக்கு தேவச்சனமே, எந்த மனுஷன் ஆவிக்குரிய வாழ்க்கையில சோர்ந்து பலனற்று போய் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும். நீங்கள் காலூன்றி நிற்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தேவ சமூகத்தில் நீங்கள் கர்த்தருக்குள்ளே பலன் கொண்டு திடமானதாக இருக்க வேண்டும். கர்த்தருக்காக காரியத்தை நடப்பிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உங்களை கொண்டு கர்த்தர் எந்த நோக்கத்தை உங்களை கொண்டு செய்ய சித்தமாக இருக்கிறாரோ அந்த நோக்கத்தை உங்கள் மூலம் கர்த்தர் வெளிப்படுத்த விரும்புகிறார். ஆகையால் அதற்குரிய பாத்திரவான்களாக நீங்கள் காலூன்றி நிற்பீர்கள் என்றால் உங்களை கர்த்தர் வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார். அதே போலதான் இன்றைக்கு எசேக்கியாவுடைய வாழ்க்கையில கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களோடு தீர்க்க தரிசனம் உரைக்க சொல்கிறான். ஆனா அவன் பலனற்றவனாக இருக்கிறான். எசேக்கியேல் என்றால் அவனுடைய அர்த்தம் என்னவென்றால் ஆற்றல் அளிப்பவர் என்கிற அந்த பேருக்கு பொருளை பார்க்கிறோம். எருசலேமில் இருந்த அந்த அனைவருக்கும் தீர்க்கதரிசியாக கர்த்தர் இந்த எசேக்கியேலை தேர்ந்தெடுத்தார். எசேக்கியேலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு தீர்க்க தரிசனம் உரைக்கக்கூடிய ஒரு தீர்க்கதரிசியாக இந்த எசேக்கியேலை கர்த்தர் எடுக்கிறதாக நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவச்சனமா இருக்கிறவர்களை நம்முடைய குடும்பத்தாரால் எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். எல்லாராலும் நம்மை ஒரு ஒதுக்கப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். ஒரு திருமண காரியமா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல விசேஷமான காரியங்களா இருந்தாலும் சரி, அந்த விசேஷங்களை கூட நம்மளை சேர்க்காதபடி நாம் உண்மை ஓரம் கட்டப்பட்டவர்களாக, நாம் ஒதுக்கப்பட்டவர்களாக இன்றைக்கு நம்மை நினைத்திருப்பார்கள் என்றால், இன்றைக்கு கர்த்தராகிய தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதீர்கள், உங்களை கொண்டுதான் கர்த்தர் அநேகருக்கு பிரயோஜனமுடைய பாத்திரவானாக கர்த்தர் மாற்ற போகிறார். இந்த ஏழை அப்படிதான் எல்லாரும் ஒதுக்கினார்கள், எல்லாரும் கைவிட்டார்கள். கர்த்தர் இன்றைக்கு என்னை அவருடைய ஒரு சொந்த பாத்திரமாக தெரிந்தெடுத்திருக்கிறார் என்றால் உங்களை கர்த்தர் ஒரு பிரயோஜனமுடைய பாத்திரமாக மாற்ற வல்லமை உடையவராக இருக்கிறார். பயங்கரமான பராக்கிரமசாலியாக உங்களோடு கூட கர்த்தர் வருவார். அன்றைக்கு மார்த்தாள் மரியாள் தேவ சமூகத்துல அவருடைய பாதத்திலே உட்கார்ந்து அவருடைய வசனத்தை கேட்கிறதுல உறுதியா இருந்தார்கள். ஆகையால் தான் அந்த வாழ்க்கையில அவருடைய வாழ்க்கையில ஒரு இழப்பு வந்த போதெல்லாம் கர்த்தராகிய தேவன் கடந்து வந்து இழப்பை மாற்றி ஒரு உயிர் மீழ்ச்சுதலை உண்டு பண்ணினார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு உயிர் மீழ்ச்சியை உண்டு பண்ண போகிறார். உலர்ந்து போயிருக்கிற நமக்குள்ள இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே கர்த்தர் தீர்க்க தரிசனம் உரைக்கும்படிக்கு எசேக்கியேல் தீர்க்க தரிசியை கொண்டு எசேக்கியேல் தீர்க்க தரிசியோடு கர்த்தர் பேசினது போல இன்றைக்கு நம்மோடு கர்த்தர் பேச விரும்புகிறார். நம்மை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய விரும்புகிறார். இன்றைக்கு நம்மை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். எங்களை தாழ்த்தி அர்ப்பணம் செய்கிறேன் என்று தெய்வ சமூகத்தில் உறுதி எடுக்கிறவர்களா நாம் மாறும்போது நம்மை தாழ்த்தக்கூடிய நிலை நமக்குள்ள இருந்ததென்றால் நம்மளை உயர்த்த அவர் போதுமானவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தராகிய தேவன் அற்புதத்தை செய்ய வல்லமையுடையவராக இருக்கிறார். எந்த காரியம் நடக்காது என்று நினைக்கிறோமோ அந்த தடைகளை நீக்கி போட்டு அந்த காரியத்தில் ஜெயத்தை தர வல்லமையுடையவராக இருக்கிறார். ஆகையால் தேவச்சனமே, இன்றைக்கு நமக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்க வேண்டும். நாம் தேவனுக்காக எதையாகிலும் செய்ய வேண்டும். நாம் கர்த்தருக்காக எதையாகிலும் செய்ய வேண்டும். எரேமியா தீர்க்கதரிசியை அந்த தேசத்தை மீட்டுக் கொள்ளும்படி தீர்க்க தரிசனம் உரைக்கும்படி கர்த்தர் அழைத்தார். இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனத்தை மீட்டுக் கொள்ளும்படி இந்த எசேக்கியேலை அழைக்கிறார் என்றால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு மீட்பை உண்டு பண்ணும்படிக்கு, நம்முடைய வாழ்க்கையில ஒரு உயிர் மீட்சியை உண்டு பண்ணும்படிக்கு கர்த்தர் இன்றைக்கு நம்மை அழைத்துக் கொண்டிருக்கிறார். ஆகையால் தேவச்சனமே, நம்மை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து அவருக்காக கர்த்தருடைய வார்த்தைகளை பிடித்து கொண்டு நாம் ஜெபிப்போம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உருவாக்க அவர் வல்லமையுடையவராக இருக்கிறார். முதலாவது தரிசனத்தின் மேன்மை என்கிற வார்த்தையில எசேக்கியேல் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, உன் காலூன்றி நில், உன்னுடனே பேசுவேன் என்றார்.
தேவச்சனமே, கர்த்தராகிய தேவன் எசேக்கியேலை பார்த்து சொல்லுகிறார், மனுபுத்திரனே, உன் காலூன்றி நில், உன்னுடனே பேசுவேன் என்றார். அப்படி என்றால் ஒரு ஆவிக்குரிய மனுஷன் கர்த்தருடைய வார்த்தை கேட்க வேண்டும் என்றால் அந்த ரீதியிலே நாம் இருக்கக்கூடியவர்களாய் மாற வேண்டும். கர்த்தர் கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தரோடு பேசக்கூடிய நேரத்தை அவருக்காய் கொடுக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். நாம் பலனில்லை தகப்பன, இல்லை என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நாம் படுத்து விட்டோம் என்றால் நான் கால் வந்து நின்று கர்த்தருடைய வார்த்தை கேட்க முடியாது, அந்த வார்த்தை பிறருக்கு சொல்ல முடியாது. எசேக்கியேல் தீர்க்கதரிசியை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், மனுபுத்திரனே, உன் கால் ஒன்று நில், உன்னுடனே பேசுவேன் என்றார். நாம் கர்த்தர் பேச வேண்டும் என்று, ஏசப்பா நம்ம கிட்ட பேச வேண்டும் என்று எத்தனை தரம் முயற்சி பண்ணுகிறோம், ஆசைப்படுகிறோம், வாஞ்சிக்கிறோம். ஆனா அதெல்லாம் தோல்வியாக போகிறது. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்களோடு பேச கர்த்தர் விரும்புகிறார் என்றார். நீங்கள் வாஞ்சிக்கிறீர்கள் என்றால் இன்றைக்கு கர்த்தருக்காக உங்களை ஒப்பு கொடுங்க. நீங்க காலூன்றி நிற்கக்கூடியவர்களாக கர்த்தருக்குள்ள விடாமுயற்சியோட கர்த்தர் பேசுகிற வரைக்கும் நான் அவரை விட மாட்டேன் என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்ல கர்த்தாவே என்று ஒரு வார்த்தைக்காக நீங்கள் நிற்பீர்கள் என்றால் உங்களுடைய கால்களை காலூன்றி நிற்கும்படி செய்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இரண்டாவது வசனத்தை படிக்கலாம்.
இப்படி அவர் என்னோடே பேசும்போது ஆவி எனக்குள் வந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது. அப்பொழுது அவர் என்னுடனே பேசுகிறதை கேட்டேன்.
தேவச்சனமே, தேவ ஆவியானவர் எசேக்கியேலோடு பேசும்போது ஆவியானவர் ஆவி வந்து அவனுக்குள்ளே வந்து அவன் என்னை காலொன்றி நிற்கும்படி செய்தது என்று வேதம் சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் கர்த்தருடைய ஆவி எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்குள்ளே கிரியை செய்தது. அவன் காலொன்றி நிற்கும்படி கர்த்தர் கிரியை செய்தார். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உலர்ந்த எலும்புகளுக்குள்ளே கடந்து வரும் என்றால் நம்மை உயிர்ப்பிக்கிற தேவன், நம்மை காலொன்றி நிற்க பண்ணுகிற தேவன், நீங்கள் அசையாதபடி உறுதியோடு கர்த்தரை நோக்கி பார்ப்பீர்கள் என்றால், நீர் எங்களோடு பேசும் தகப்பனே என்று தேவ சமூகத்திலே கதறுவீர்கள் என்றால், இன்றைக்கு உங்களை பார்த்து பேசுகிற தகப்பன், உங்களை பார்த்து பேசுகிற தகப்பன் உங்களோடு கூட இருக்கிறார். எசேக்கியேலை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? பள்ளத்தாக்குகளுக்கு கொண்டு போனார், பள்ளத்தாக்குகளை நிறுத்தினார். நிறுத்தி கேட்டார், இந்த எலும்புகள் எல்லாம் உயிரடையுமா என்று கேட்டதற்கு அவன் சொன்னான், ஆம் ஆண்டவரே உயிரடையும் என்று. அவனுக்கு அப்பொழுது என்ன நடக்கிறது பாருங்க, காற்றை போல ஒரு ஆவி அந்த எலும்புகளுக்குள்ளே வந்த போது அந்த எலும்புகள் உலர்ந்து போய் கொண்டிருந்த எலும்புகள் எல்லாம் உயிரோடு எழும்பினது. இன்றைக்கு தேவச்சனமே, இன்றைக்கு காலூன்றி நிற்கும்படி அவன் பலனில்லாத எசேக்கியேலை கர்த்தர் பலப்படுத்தினார், காலூன்றி நிற்கும்படி செய்தார். ஏனென்றால் கர்த்தருடைய ஆவி அவனுக்குள்ளே வந்தது, கர்த்தருடைய வல்லமை அவனுக்குள்ளே கடந்து வந்தது, தேவ பிரசன்னம் அவனுக்குள்ளே கடந்து வந்தது. அவன் செத்தவனை போல கிடந்த எசேக்கியேலை கர்த்தர் காலூன்றி நிற்க பண்ணினார். இன்றைக்கு வியாதி படுக்கையோடு தேவச்சனமே, மரண தருவாயோடு படுத்துக் கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு புது உயிர்ப்பை இன்றைக்கு உண்டு பண்ண போறா, புது ஒரு விடுதலை கட்டளையிட போறா, புது ஒரு புத்துணர்ச்சியை கட்டளையிட போறா. தேவ ஆவியானவர் உங்களுக்குள்ளே அசைவாடி கொண்டிருக்கிறார். ஆகையால் தான் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், இதே எசேக்கியேலை காலூன்றி நிற்கும்படி செய்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து சொல்லுகிறார், படுத்த படுக்கையை எடுத்துக்கொண்டு எழுந்து நடை என்று சொல்லுகிறார். நிச்சயமாக உங்களை விடுவிக்கிற தேவன் உங்க வாழ்க்கையில கடந்து வந்திருக்கிறார் என்றால், கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள்ளே நிழலிடுகிறது என்றால், கர்த்தருடைய வார்த்தை உங்க வாழ்க்கையில மேன்மை கொண்டு வருகிறது என்றால், இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு உயிர் மீட்சியை கர்த்தர் உண்டு பண்ண போறார். ஆகையால் நீங்கள் அசையாதபடிக்கு என்ன செய்யணுமா? தேவ சமூகத்தை உறுதியை பற்றி பிடிக்கக்கூடியவர்களா இருக்க வேண்டும். அந்த அன்றைக்கு உலர்ந்து போன எலும்புகளுக்குள்ள கர்த்தர் ஒரு உயிர் மீட்சியை உண்டு பண்ணினார் என்றால், இன்றைக்கு உங்க வாழ்க்கையில சோர்ந்து போய் பலன் இல்லாத போய் வாழ பிடிக்காதபடி ஆவிக்குரிய ஜீவன் பண்ணாதபடி எலியாவை போல போதும் தேவனே என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி வேதனையோடு புலம்பி அழுது கொண்டிருக்கிறீர்களா? அல்லது பல மனிதர்கள் பேசுகிற வார்த்தைகளுக்கு பயந்து போது தகப்பனே என்னால முடியல என்று சொல்லி சோர்ந்து போய் கொண்டிருக்கிறீர்களா? ஊழியம் செய்து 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 எல்லாருடைய நிந்தைகளை கேட்டுக்கொண்டு இது ஒரு ஊழிய பாதை என்னால முடியலை என்று சொல்லி என் ஜீவனை எடுத்து போடு தகப்பனே என்று கதறிக் கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் தேவனோடு பேசுகிற அனுபவம் உள்ளவர்களா இருந்தா உங்களுக்குள்ள என்ன வரும்? கர்த்தருடைய ஆவி கடந்து வரும், கர்த்தருடைய வல்லமை கடந்து வரும், கர்த்தருடைய வார்த்தை கடந்து வரும்போது நீங்கள் பலன் அடைவீர்கள். இன்றைக்கு அந்த கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபிங்க. அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையின் மேன்மை கொண்டு வர, உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை கொண்டு வர, உங்க வாழ்க்கையில ஒரு திட நம்பிக்கை கொண்டு வர, அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில தைரியத்தை கொண்டு வர, அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில அற்புதத்தை கொண்டு வர, உங்க வாழ்க்கையினுடைய குறைகளை நிறைவாக்க அற்புதமாய் உங்களை நடத்துகிற தேவன். சில விதத்திலே பல போராட்டங்களுக்குள்ள கட்டப்பட்ட நிலையில் இருக்கிறீர்களா? மாந்திரிக கட்டுகளினாலும் பில்லிசூனிய கட்டுகளினாலும் சத்துரு போராட்டங்களினாலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த போராட்டத்திலிருந்து இன்றைக்கு ஜெயத்தை தருகிற தேவன் சொல்கிறார், கர்த்தருடைய ஆவி உங்களுக்குள்ளே கடந்து வருகிறது, கர்த்தருடைய வல்லமை உங்களுக்குள்ளே கடந்து வருகிறது. சகல கட்டுகளை, உபத்திரவங்களை, போராட்டங்களை இன்றைக்கு உங்களை விட்டு நீக்கி போடுகிறார், உங்களை விட்டு உடைத்து போடுகிறார். இன்றைக்கு நீங்கள் காலொன்றி நிற்கும்படி கர்த்தர் செய்கிறார். இன்றைக்கு தேவ சமூகத்தில் தேவ ஜனமே கதறி புலம்பி அழுகையோடு போராடி கொண்டிருக்கிற உன்னை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், எழுந்து நில், காலூன்றி நில் என்று கர்த்தர் சொல்கிறார். அடுத்த வசனத்தை படிக்கலாம்.
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, எனக்கு விரோதமாய் எழும்பின கலகக்காரர் ஜாதியாகிய இஸ்ரவேல் புத்திரரிடத்துக்கு நான் உன்னை அனுப்புகிறேன். அவர்களும் அவர்கள் பிதாக்களும் இந்நாள் வரைக்கும் எனக்கு விரோதமாய் துரோகம் செய்தார்கள்.
தேவச்சனமே, கர்த்தருடைய ஆவி அவனுக்குள்ள வந்த போது, கர்த்தருடைய வல்லமை அவனுக்குள்ள வந்த போது, அவனுக்குள்ள புது பலன் வந்த போது இங்க என்ன நடக்கிறது? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக கர்த்தர் தீர்க்க தரிசனம் உரைக்கும்படி எசேக்கியேலை அனுப்புகிறார். பார்க்கிறோம், இஸ்ரவேல் புத்திரரிடத்திற்கு நான் உன்னை அனுப்புகிறேன், அவர்களும் அவர்கள் பிதாக்களும் இந்நாள் வரைக்கும் எனக்கு விரோதமாய் துரோகம் செய்தார்கள். தேவச்சனமே, நம்முடைய குடும்பத்தார் நமக்கு விரோதமாய் துரோகம் செய்கிறார்கள். இந்த தேவச்சனமே, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருக்கு விரோதமாய் கோபம் செய்தவர்களாய் காணப்பட்டார்கள், முறுமுறுக்கிறவர்களாய் காணப்பட்டார்கள், கன்றுக்குட்டியை உண்டாக்கி தெய்வத்தை உருவாக்கினார்கள். இன்றைக்கு தேவச்சனமே, தேவன் செய்த அற்புதங்களை எல்லாம் அவர்கள் துச்சமாய் எண்ணினார்கள். அவர் எத்தனையோ அற்புதங்களை செய்தோ அதை நன்மைக்கென்று சொல்லாதபடிக்கு அதையும் முறுமுறுத்தவர்களாய் காணப்பட்டார்கள். ஆகையால் தான் கர்த்தர் சொல்கிறார் எசேக்கியேலை பார்த்து, நான் எவ்வளவோ நன்மை செய்தோம், அவர்கள் ஒரு கலக வீட்டாரை போல இருந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் ஒரு போராட்டத்தை உண்டு பண்ணுகிற ஜனங்களை இருந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களோடு நீ பேசி என்று கர்த்தராகிய தேவன் சொல்கிறார். இன்றைக்கு தேவச்சனமே, நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட யுத்த களங்களை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் எவ்வளவோ நன்மைகளை செய்தார், அவர்கள் செய்யவில்லை என்று முறுமுறுக்கிற கூட்டமாக, கர்த்தர் எவ்வளவோ அற்புதம் செய்தார், செய்யவில்லை என்று அவரை கடிந்து கொள்ளுகிற தேவச்சனமாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள் கடந்து வரும்போது, கர்த்தருடைய வல்லமை உங்களுக்குள்ளே கடந்து வரும்போது நீங்க சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று, கர்த்தாவே, எசேக்கியேலை காலூன்றி நிற்கும்படி செய்தீரே, என்னுடைய வாழ்க்கை ஒரு பொது அனுபவமாக, காற்றடிச்சாலும் கடல் கொந்தளித்தாலும் நான் அலைந்து தெரியாதபடிக்கு எப்பேற்பட்ட போராட்டம் பிரச்சனைகள் வந்தாலும் உம்மை முறுமுறுக்காதபடி, இந்த கலக வீட்டார போல இஸ்ரவேல் ஜனத்தை போல் இராதபடி தேவ சமூகத்திலே நான் உறுதி அடிக்கிறப்பா. என்னுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை தரப்போற கிருபைக்காக நன்றி என்று சொல்லி அவர் செய்த நன்மைகளுக்காக நன்றி செலுத்திக் கொண்டிருப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவார். உங்கள் தரிசனத்தின் மேன்மை பெருக பண்ணுவார். நீங்க எந்த தரிசனத்தின் பாதையில நடக்க விரும்புகிறீர்களோ ஒரு நன்றி அறிதல் உள்ள இருதயத்தோடு தேவனை பின்பற்றுவீர்கள் என்றால் உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் கடந்து வரும். இன்னும் பல பேர் பல இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் மூலம் ஒரு ரட்சிப்புக்குள்ள ஒரு ஜனம் கடந்து வந்திருக்கலாம். அவர்களுக்கு அற்புதங்கள் நடக்கும், அவர்களுக்கு அதிசயங்கள் நடக்கும். ஆனா ரட்சிப்புக்குள்ள நடத்துகிற ஜனங்களுக்கு அற்புதம் நடக்காது. அப்படிப்பட்டவர்கள் முறுமுறுப்பார்கள். நான் இவளை கூட்டி அழைத்து கொண்டு போனேனே, அவர்களுக்கு இப்படி நடக்கிறது, அவர்களுக்கு இப்படியெல்லாம் நடக்கிறது, என்னுடைய வாழ்க்கையில் தான் எப்படி இருக்கிறது என்று இவர்கள் நினைக்கலாம். ஆனா கர்த்தர் பேசினது யாரோட தெரியுமா? எசேக்கியேலோட, இஸ்ரவேல் ஜனத்தோட அல்ல. ஏனென்றால் அவர்கள் முறுமுறுக்கிறார்கள், எசேக்கியேல் முறுமுறுக்கவில்லை. கர்த்தர் எசேக்கியேலோடு அசைவாடி கொண்டிருந்தார், கர்த்தர் அவனோடு பேசிக் கொண்டிருந்தார், அவர்களுக்கு நன்மை வந்து கொண்டிருந்தது. ஆனா இவர்கள் ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட்டார்கள். இன்றைக்கு தேவஜனமே, எப்பேற்பட்ட பிரச்சனைகளா வந்தாலும் நாம் ஜெபிக்கிற கூட்டமா இருப்போம் என்றால், நாம் கர்த்தரை துதிக்கிற கூட்டமா இருப்போம் என்றால், நாம் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிற கூட்டமா இருப்போம் என்றால், அவர்களுக்கு வருகிற போராட்டம், அவர்களுக்கு வருகிற நிந்தைகள், அவர்களுக்கு வருகிற பிரச்சனைகளை கண்டா என் அம்மா நம்மால சும்மா இருக்க முடியாது. அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாய் மாறுவோம். அதே போலதான் கர்த்தர் எசேக்கியேலை கர்த்தர் தெரிந்து கொண்டு எடுத்தார். கர்த்தருடைய வார்த்தை மேன்மைப்படுத்தும்படிக்கு, கர்த்தருடைய வார்த்தை கிரியை செய்யும்படிக்கு அந்த இடத்துல எசேக்கியேலை கர்த்தர் தெரிந்தெடுத்தார். தேவச்சனமே, கர்த்தருடைய வார்த்தை அந்த இடத்துல கிரியை செய்தது. எசேக்கியேல் எழுந்து காலூன்றி நின்றான். கர்த்தருடைய அற்புதம் நடந்தது. கர்த்தருடைய ஆவி அவனுக்குள்ளே கடந்து வந்தது. அவன் புது பலன் அடைந்தவனாக இஸ்ரவேல் தேசத்துக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவன் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனாக காணப்பட்டான். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில வருகிற போராட்டங்கள், பிரச்சனைகளை கண்டு நான் கலங்கி துவண்டு போய்விடாதபடி கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிக்கிறவர்களா இருப்போம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில ஜெயத்தை தருவார். கர்த்தருடைய மேன்மையை பெற்றுக்கொண்டோம் என்றால், கர்த்தருடைய ஜெபாவியை பெற்றுக்கொண்டோம் என்றால், கர்த்தருடைய வார்த்தை என்கிற மேன்மை நாம் அனுபவிப்போம் என்றால், கர்த்தர் நம்மை உயர்த்துகிற தகப்பனாக, நம்மை மேன்மைப்படுத்துகிற தகப்பனாக நமக்குள்ளே கிரியை செய்து கொண்டே இருப்பார். நம் குடும்பத்தை உயர்த்தி கொண்டே இருப்பார். நம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே அபிஷேகத்தை ஊற்றிக் கொண்டே இருப்பார். கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ளே கடந்து வரும்போது நம்முடைய வாழ்க்கை மாறும் என்பது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆகையால் தான் கர்த்தர் தரிசனத்தை மேன்மைப்படுத்துகிற தகப்பனாக நம்முடைய வாழ்க்கையில கடந்து வந்து கொண்டிருக்கிறார்.
நாம் வைத்திருக்கிற தரிசனம், சிலர் நினைப்பார்கள் வீடு கட்ட வேண்டும் என்று, சிலர் நினைப்பார்கள் பிள்ளைகள் உயர்ந்த இடத்துல இருக்க வேண்டும் என்று, சிலர் நினைப்பார்கள் இந்த ஊழியத்தை விட அடுத்த கட்ட ஊழியத்துக்கு போக வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படிப்பட்ட உயர்வுக்கு காரணமாக தடையாக இருக்கிற எல்லா தடைகளையும் கர்த்தராகிய தேவன் இன்றைக்கு உடைத்து போட்டு உங்களுடைய தரிசனத்தை நிறைவேற்றுகிற தகப்பனாக உங்கள் மத்தியில வெளிப்படுகிறார். இரண்டாவது தரிசனத்தின் உறுதி பார்க்கலாமா? எசேக்கியேல் 2ஆம் அதிகாரம் 4வது வசனம்.
அவர்கள் கடின முகமும் முரட்டாட்ட இருதயம் உள்ள புத்திரர். அவர்களிடத்துக்கு நான் உன்னை அனுப்புகிறேன். கர்த்தராகிய ஆண்டவர் இன்னின்னதை உரைக்கிறார் என்று அவர்களோடே சொல்.
தேவச்சனமே, அவர்கள் எப்படிப்பட்ட ஜனமா? முரட்டாட்டம் உள்ள இருதயமுள்ள புத்திரரும் அவர்களிடத்திற்கு நான் உன்னை அனுப்புகிறேன், கர்த்தராகிய ஆண்டவர் இன்னின்னதை உரைக்கிறார் என்று அவர்களோட சொல் என்று கர்த்தராகிய தேவன் எசேக்கியேலை பார்த்து சொல்கிறார். தேவச்சனமே, இஸ்ரவேல் ஜனங்கள் முரட்டாட்டம் உள்ள இருதயமுள்ள புத்திரர், அவர்களிடத்திற்கு நான் உன்னை அனுப்புகிறேன். அப்படி என்றால் அவர்கள் எப்படிப்பட்ட ஜனமா இருப்பார்கள் பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு கடின இருதயமுடையவர்களா இருப்பார்கள். ஆகையால் தான் கர்த்தர் சொல்கிறார், முரட்டாட்டமான தாம் பல பேர் பேசும்போது, நான் பல மனிதரோடு பேசும்போது அவர்களுடைய இருதயத்தை பார்த்தா தெரியும், ஒரு முரட்டு குணம் பிடித்தவர்களை போல இருப்பார்கள், ஒரு முரட்டு ஜன்ம சுபாவம் உடையவர்களை போல இருப்பார்கள், ஒரு கடின இருதயம் உடையவர்களை போல இருப்பார்கள். அவர்களோடு நாம் என்ன பேசினாலும் அந்த வார்த்தை அவர்களுக்குள்ளே கிரியை செய்யவே செய்யாது. அந்த வார்த்தையை அவர்கள் உகந்து கொள்ளவே மாட்டார்கள், அந்த வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படியவும் மாட்டார்கள், அந்த வார்த்தைக்கு அவர்கள் செவி கொடுக்கவும் மாட்டார்கள். நான் பேசுகிறதற்கு பதில் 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 அவர்கள் பேசிக்கொண்டு எடுக்கு முடக்க பேசிக்கொண்டே இருப்பார்கள். அதே போலதான் இன்றைக்கு எசேக்கியேலை பார்த்த கர்த்தர் சொல்கிறார், அந்த ஜனம் எப்படிப்பட்டவர்களாம்? முரட்டாட்டமான ஜனம். அந்த ஜனங்களிடத்துல நான் பேசுகிறதை போய் சொல் என்று இந்த எசேக்கியேலுக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்க. தேவன் எப்படிப்பட்ட ஜனத்தை என் கரத்துல கொடுத்திருக்கிறார். இவர்களே முரட்டாட்டமான ஜனம் என்று இவரே சொல்லும் போது எப்படி இவர்களிடத்துல என்னால பேச முடியும் என்ற பல கேள்விகளோடு அவர் இருந்திருப்பார் தேவ ஜனமே. ஆனா கர்த்தர் எசேக்கியேலுக்கு சொன்ன வார்த்தைகளை உறுதிப்படுத்தும்படிக்கு அவர் என்ன செய்கிறார்? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார். கர்த்தர் பேச போகிறதை சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு தேவ ஜனமே, கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம் என்றால், கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுப்போம் என்றால், அவருடைய தரிசனத்தை உறுதியை பற்றி பிடிப்போம் என்பது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவருடைய தரிசனத்தை பாதையில் நடக்கிறோம் என்பது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தேவ ஆவியை பெற்றுக்கொண்ட நாம், தேவ அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட நாம், தேவ வல்லமை தரித்து கொண்ட நாம், கர்த்தருடைய வார்த்தை தியானிக்கிற நாம், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற நாம், பிறருடைய இருதயத்தினுடைய காயத்தை ஆற்றாதபடிக்கு, பிறருடைய வார்த்தை பிறருடத்தில் போய் தேவ அன்பை சொல்லாத படிக்க அந்த புதையல்களை நாம் புதைத்து மறைத்து வாழ்ந்து கொண்டிருப்போம் என்றால், கர்த்தர் சொல் என்று சொல்லி செயல் சொல்லாதிருப்போம் என்றால் கர்த்தர் சொல்லுகிறார், அந்த முரட்டாட்ட ஜனமான இரு ஜனத்தோடு நம்மை ஒப்பிடுவார். ஆகையால் தான் எசேக்கியேலோடு பேச சொன்னதை கர்த்தர் எசேக்கியேலை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய விரும்புகிறார். இன்றைக்கு நம்மை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய விரும்புகிறார். ஆகையால் தேவச்சனமே, முரட்டாட்டமுள்ள இருதயமா இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை கிரியை செய்ததென்றால் அந்த இருதயத்தையும் கர்த்தரால உடைக்க முடியும், அந்த இருதயத்தையும் கர்த்தரால மாற்ற முடியும். அவன் என்ன செய்கிறான்? அந்த தரிசனத்துல உறுதிப்பட்டவனாக அவனை கர்த்தர் என்ன செய்கிறார்? நான் உன்னை அனுப்புகிறேன், கர்த்தராகிய ஆண்டவர் இன்னின்னதை உரைக்கிறார் என்று அவர்களோடு சொல்லு என்று சொல்லி அனுப்புகிறார். இன்றைக்கு தேவ ஜனமே, இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பற்றி கொண்ட நாம் தேவ வார்த்தைகளை இருதயத்தில் புதைத்து மறைத்து கொண்டு தேவ சமூகத்தில் ஒளித்து வைத்துக் கொண்டு தேவ குடும்பங்களை தேவ சமூகத்தில் கட்டி எழுப்பாதபடி, குடும்பங்களை தேவ பிள்ளைகளை தேவ சமூகத்துக்கு நேரா வளர்க்காதபடி நாம் மனம் போன போக்கில் போய் கொண்டிருக்கிறோம். அன்றைக்கு எஸ்தர் நினைச்சிருந்தா ஒரு தேசமே அழிந்திருக்கும். தேவச்சனமே, எஸ்தர் ராஜாத்தை சொல்லுகிறான், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லி 3 நாள் உபவாசம் இருந்து தேசத்துக்காக ஜெபிக்கிறான். மொர்தெகாயோடு போய் ஆள் அனுப்பி சொல்லுகிறான், நான் தேசத்துக்காக ஜெபிக்க போகிறேன், நீங்க எனக்காக ஜெபிங்கள் என்று சொல்லி அவள் சொல்லி அனுப்புகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு கர்த்தராகிய தேவச்சனமே, அந்த ஒரு எஸ்தர் ராஜாத்தை தேசத்தை பாதுகாக்கும்படி கர்த்தர் அந்த இடத்துல எஸ்தர் ராஜாத்தை தெரிந்து கொண்டார் என்றால், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை பாதுகாக்கப்படுகிறதா? நம்முடைய குடும்பம் கட்டப்படுகிறதா? நம்முடைய ஊழியங்கள் எப்படிப்பட்டதா இருக்கிறது? நம்முடைய பிள்ளைகள் எந்த நிலைமையில் இருக்கிறார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்றைக்கு எஸ்தர் ராஜாத்தை அந்த தேசத்துக்காக உபவாசித்து ஜெபித்து அந்த நாட்டை எப்படியாவது கைப்பற்றி கொள்ள வேண்டும். ஆமானை எப்படியாவது அவன் நாட்டின அந்த நாள் அவன் நாட்டினதுல அவன் எப்படியாவது அவனை மாட்டிவிட வேண்டும் என்கிற ஒரு உறுதியிலே கடந்து வந்தது போல அன்றைக்கு எஸ்தர் ராஜாத்தி எழும்புனது போல இன்றைக்கு நீங்களும் நானும் எழும்புவோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கர்த்தர் தர வல்லவராக இருக்கிறார். நம்முடைய தேசத்துல ஒரு எழுப்புதலை உருவாக்க நம் தேவன் வல்லவராக இருக்கிறார். நம்முடைய தேசத்துல ஒரு விடுதலை உண்டு பண்ண நம் தகப்பன் நல்லவராக இருக்கிறார். தேவ ஜனமே, இன்றைக்கு நாம் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாம் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். தேவ ஜனமே, ஒரு குடும்பம் எனக்காக என்னோட போன் பண்ணி போன்ல பேசினது என்ன வேண்டாம், என்னுடைய குடும்பம், நான் அவரை நம்பி கல்யாணம் பண்ணேன், அவரை நம்பி திருமணம் பண்ணினேன். ஆனா அவர் நம்பிக்கை துரோகம் செய்தது போல திருமணம் முடிந்த பிறகு அவர் மிகவும் குடிக்கு அடிமையானார். குடிக்கு அடிமையானது நாள்ல இருந்து வேலைக்கு போகிற காசு என் என்கிட்ட தர மாட்டாங்க, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியமும் இல்லை, என்னுடைய வாழ்க்கை நரகமாகி போய்விடும் போல இருக்கிறது. ஆனால் நான் ஊழியம் செய்து கொண்டிருந்தேன், இப்போது ஊழியம் செய்யவில்லை, ஊழியத்தை விட்டு தூரம் போய்விட்டேன் என்று கதறிக்கொண்டு அவர்கள் சொல்லும் போது என்னுடைய இருதயமும் மிகவும் உடைந்தது. எப்படிப்பட்ட வாழ்க்கையில் சத்துரு ஒவ்வொரு குடும்பத்தை அலக்களித்துக் கொண்டிருக்கிறான். ஒப்பேற்பட்ட குடும்பங்கள் இன்றைய கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய ஜனம், கர்த்தருடைய சொந்த ஜனமாய் மாற்றிக்கொண்ட தேவ பிள்ளைகள் இன்றைக்கு கீழே விழுந்து கொண்டிருக்கிறார்கள். தேவ அன்பை எடுத்து சொல்ல முடியாதபடிக்கு, தேவ அன்பை பற்றி சொல்ல முடியாதபடிக்கு அவர்கள் கீழே தள்ளப்பட்டவர்களாக, அந்த தரிசனத்தில் உறுதியில்லாதவர்களாக விழுந்து போய் விடக்கூடிய நிலைமை வருகிறது. தேவ ஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை அப்படிப்பட்டதா இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கை எடுப்பித்து கட்டப்பட வேண்டும், தரிசனத்தில் உறுதிப்பட வேண்டும், கர்த்தருடைய வார்த்தையில நிலைத்திருக்க வேண்டும். இன்றைக்கு எஸ்தர் ராஜாத்தை கொண்டு கர்த்தர் அந்த தேசத்தை காப்பாற்றினார் என்றார். இன்றைக்கு எசேக்கியேலை கொண்டு அந்த தேசத்துல ஒரு விடுதலை உண்டு பண்ணினார் என்றார். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய மாற்றத்தை உருவாக்க வல்லமையுடையவராக இருக்கிறார். மூன்றாவது மேன்மையை அனுபவி என்கிற வார்த்தையில் பேசுகிறோம். 3ஆம் அதிகாரம் 1வது வசனம்.
பின்பு அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, நீ காண்கிறதை புசி, இந்த சுருளை நீ புசித்து இஸ்ரவேல் சந்ததியாரிடத்தில் போய் அவர்களோட பேசு என்றார்.
தேவஜனமே, கர்த்தராகிய தேவன் எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு ஒரு சுருளை கொடுக்கிறார். இன்றைக்கு முதலாவது பார்க்கிறோம் தரிசனத்தின் மேன்மை, கர்த்தருக்காக காலூன்றி நின்றான். இரண்டாவதாக பார்க்கிறோம் தரிசனத்தின் உறுதி. அவன் உறுதி எடுத்தான். இஸ்ரவேல் ஜனங்களோடு நான் போய் கர்த்தர் சொல்லுகிறதை சொல்லுவேன் என்கிறதில் உறுதி எடுத்தான். மூன்றாவது பார்க்கிறான் மேன்மையை அனுபவி. இன்றைக்கு இந்த மேன்மை கர்த்தருடைய தரிசனத்தை பெற்றுக்கொண்ட எசேக்கியேலுக்கு கர்த்தர் ஒரு மேன்மை கொடுக்கிறார். ஒரு புஸ்தக சுருளை கொடுத்து அதை புசி என்று சொல்லுகிறான். எசேக்கியேல் என்ன செய்கிறான்? புசிக்கிறான். மூன்றாவது வசனத்தை படிக்கலாம்.
மனுபுத்திரனே, நான் உனக்கு கொடுக்கிற இந்த சுருளை நீ உன் வயிற்றிலே உட்கொண்டு அதனால் உன் குடல்களை நிரப்புவாயாக என்றார். அப்பொழுது நான் அதை புசித்தேன். அது என் வாய்க்கு தேனை போல் தித்திப்பாயிருந்தது.
தேவச்சனமே, அந்த சுருளை அவன் புசிக்கிறான். அந்த சுருள் அவனுடைய வாய்க்கு எப்படி இருக்கிறது? தேனை போல் தித்திப்பா இருந்தது. இதே போலதான் ஆவிக்குரிய வாழ்க்கை ஆரம்பம் அற்பம் போல இருந்தாலும் முடிவு சம்பூரணமா இருக்கும். காலூன்றி நிற்க முடியவில்லை என்று கதறி துடித்து கொண்டிருந்தாலும் கர்த்தராகிய வார்த்தை உன்னை காலூன்றி நிற்க செய்ய, நீ கர்த்தருடைய வார்த்தை போய் சொல் என்று சொல்ல, நீ சோர்ந்து போனாலும் கர்த்தர் உன்னை தட்டி எழுப்பி தரிசனத்தில் உறுதிப்படுத்த வைப்பார். மூன்றாவது, அந்த சோர்ந்து போகிற வேளையிலும் சோர்ந்து போகிற நேரத்துல கர்த்தருடைய வார்த்தை உனக்குள்ளே கடந்து வந்து அந்த வார்த்தை நீ புசிக்கும் போது அந்த வார்த்தை தேனிலே தித்திப்பா இருக்கும். அந்த வார்த்தை ருசிகரமான வார்த்தையா இருக்கிறோம். அந்த வார்த்தை மேன்மை நிறைந்த வார்த்தையா இருக்கும். அந்த வார்த்தை ஒருபோதும் மாறாததா இருக்கும். உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கிற வார்த்தையா இருக்கிறோம். அந்த வார்த்தை தேவ வல்லமையுடையதா இருக்கிறோம். தேவ ஜனமே, உன்னுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் இந்த மூன்று காரியங்களை பிடித்துக் கொண்டு இன்றைக்கு உன் வாழ்க்கையில ஒரு தீர்மானத்தோடு இந்த தீர்க்க தரிசனத்துல நான் உறுதிப்பட வேண்டும், மேன்மையை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய மேன்மைக்கு நேர உன்னை உன் குடும்பத்தை ஒப்பு கொடுப்பாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஜெயத்தை தர விரும்புகிறார். எசேக்கியேல் செய்தது போல அந்த வார்த்தை அவனுடைய வாய்க்கு மிகவும் தித்திப்பா இருந்தது. அந்த சுருள் அவன் சாப்பிடும் போது அது அவ்வளவு ருசிகரமா இருந்தது, அவ்வளவு ஆசீர்வாதமா இருந்தது. அதே போல தேவ ஆவியானவர் நமக்குள்ள வெளிப்பட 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 தேனில தேனிலிட்ட பலகாரத்தை விட ருசிகரமான வார்த்தை நமக்குள்ளே கடந்து வர பண்ணுவார். ஆசீர்வாதமான வார்த்தை நமக்குள்ள இருந்து வெளிப்பட கர்த்தர் நல்லவர். ஆகியால் தேவச்சனமே அவர் ருசிக்க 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 தெவிட்டாத அன்பை நமக்குள்ளே வெளிப்படுத்தும் போது கர்த்தர் மேன்மை அடைய போகிறார். இஸ்ரவேல் ஜனங்களோடு கர்த்தர் எசேக்கியேல் கொண்டு பேசினார் என்றால் இன்றைக்கு உங்களோடு என்னோட கர்த்தராகிய தேவன் பேசுகிறவராய் இருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் எல்லாரும் முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கலாமே. ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கர்த்தருடைய வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே கிரியை செய்யட்டும் தகப்பன. கர்த்தருடைய வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே உயர்வை கொண்டு வரட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தோல்விகளும் மாறட்டும் அப்பா. படிக்க வைப்பதற்கு நிலைமை இல்லை, சூழ்நிலை இல்லை என்று சொல்லி கதறி கொண்டிருக்கிற தேவ ஜனங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடந்தேறட்டும் என்று ஒப்பு கொடுக்கிறோம். அதிசயங்கள் நடக்கட்டும் என்று ஒப்பு கொடுக்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் விரும்புகிற படிப்பை படிக்க கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக துதிக்கிறோம். அதற்குரிய பண தேவைகளை கர்த்தாவே, பொருளாதார தேவைகளை கர்த்தர் சந்தித்து கொடுக்க போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். சபிக்கப்பட்ட சத்துருக்களின் ஆளிகைகள் குடும்பத்தை விட்டு அழிந்து போகட்டும் என்று இயேசுவின் நாமத்தினாலே கட்டளையிடுகிறோம் அப்பா. கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டும் அப்பா, வெளிப்படட்டும் அப்பா. கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் கடந்து வரட்டும் அப்பா. உம்முடைய வல்லமை குடும்பங்களை நிரப்பட்டும் அப்பா. உம்முடைய தரிசனங்கள் குடும்பங்களுக்குள்ளே நிறைவு பெறட்டும் அப்பா. உம்முடைய வார்த்தையின் மேன்மைகள் பெருகட்டும் அப்பா. உம்முடைய வார்த்தை திருப்திப்படுத்தி உம்முடைய ஜனங்களுக்குள்ள கர்த்தர் கொடுக்கும்படியாக துதிக்கிறோம். தேனிலும் தேனிலிட்டில பலகாரத்தை விட ருசிகரமான வாக்குத்தத்தங்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு நிறைவேற்றி கொடுக்கிற கிருபைக்காய் துதிக்கிறோம். அதிசயங்களை செய்யுங்க, அற்புதமாக நடத்துங்க, நன்மையினால் நிரப்புங்க அப்பா. ஒரு கபால் அகந்தரி சகரா ஒரு கபால் அகந்தரி கபால். பிள்ளை படிக்க வைக்க வேண்டும், ஆனால் விரும்புகிற படிப்புக்கு விட என்னால முடியவில்லை என்று கதறிக்கொண்டிருக்கிற குடும்பமே, கர்த்தராகிய தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார். ரிகபால் அபோர்விக்கரா முழந்தால் படியிட்டு குடும்பமா தேவ சமூகத்தை நோக்கி கூப்பிட. நீ விரும்புகிற படிப்பு உன் பிள்ளை படிக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வார். கர்த்தருடைய அற்புதம் உன் குடும்பத்துல இறங்கிட்டு, கர்த்தருடைய வல்லமை இறங்கிட்டு தேவச்சானமே கர்த்தரை நோக்கி கூப்பிட. இன்னும் தேவச்சானமே உன்னை நோக்கி கர்த்தர் சொல்லுகிறார். திருமணம் ஆகக்கூடிய வயதாயிற்று, என்ன திருமணம் ஆகல, திருமண காரியம் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது, அதற்குரிய பொருளாதார தேவை என்னிடத்தில் இல்லை என்ற கதறி புலம்பலோடு அழுகையோடு கதறி கொண்டிருக்கிற குடும்பமை கர்த்தராகிய தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நிச்சயமாக முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது, அவிசுவாசப்படாத, விசுவாசம் உள்ளவளாயிரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியானவரை உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்துங்கப்பா, இல்லாமைகளை நீக்கி போடுங்கப்பா, தரித்திரத்தை வறுமை கொடாதிருப்பீராக. கர்த்தருடைய ஆசீர்வாத ஐஸ்வர்யத்தை உம்முடைய பிள்ளைகளை கொண்டு வரட்டும் என்று கட்டளையிடுகிறாப்பா. பிரிவினைகளை கர்த்தர் நீக்கி போடுவீராக. போராட்டங்கள் பிரச்சனைகள் குடும்பங்களை விட்டு நீங்கும்படி செய்யுங்க. உலர்ந்து போன எலும்புகளோடு யாராகிலும் இருந்தால் அவர்களுக்குள்ளே கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படட்டும். அந்த எலும்புகளா உயிரோடு எழும்பட்டும் என்று ஒப்புக் கொடுக்கிறார். கலக வீட்டாரோடு கர்த்தாவே எசேக்கியேலை அனுப்பினது போல தேவ ஜனங்களுக்கெல்லாம் கர்த்தாவே உம்முடைய வார்த்தையை சொல்லுகிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் உயர்த்தும்படியாக ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனங்களை கர்த்தாவே நீர் பூரணமாய் நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தை ஒவ்வொரு உள்ளத்திலும் கிரியை செய்யட்டும். அவருடைய அப்பா மன கண்களை குருடாக்குற பொல்லாத பிசாசின் கிரியைகள் அழியட்டும் அப்பா. ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டவர்களாக தேவனை தரிசிக்க நீர் கிருபை உண்டு பண்ணும்படியாக ஸ்தோத்திரம். பயங்கரமான பராக்கிரமசாலியாக என் ஜனத்தோடு பேசுங்க, கூடவே இருங்க, பெரிய காரியத்தை செய்யும், அற்புதத்தினால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.